ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா பற்றி சொல்லணும்னா ஒரு கம்ப்ளீட்டான ஃபேண்டசி ட்ராமான்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் சொல்ல போனால் இது ஒரு அவெஞ்சர்ஸ் ட்ராமா. என்னடா அவெஞ்சர்ஸ்ன்னு கேட்குறீங்களா? எப்போவுமே அவெஞ்சர்ஸ்னால் எப்படி இருக்கும், எல்லா பெரிய லீடையும் தூக்கி ஒரே ட்ராமாவில் போட்டு எடுப்பாங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும். கொரியாவில் நல்லா பெரிய பெரிய தலைகளாக இருக்கும்ல, அது ஹீரோ இருந்தாலும் சரி ஹீரோயினாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு சூப்பராக ஒரு ட்ராமா ஒன்று எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது ஒரு ட்ராமாவை எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு லீட்ஸ் இருப்பாங்க. இதில் ஒரு கதையை போக போக உங்களுக்கே நிறையா புரியும். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அப்படியே ஃபேண்டசி தான். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலன்ட்டே இருக்காது, எல்லாமே ஃபேண்டசியாக தான் இருக்கும். ஆனால் ட்ராமா எல்லாரும் சேர்ந்து நடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் வாய்ஸ் வருது. ஆக்சுவலாக இந்த டெவில்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்கள பூமியை ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதனால அந்த டெவில்ஸ் தான் மக்கள் எல்லாம் ரொம்ப கொடூரப்படுத்திட்டு இருக்கும்போது இந்த பன்னெண்டு ராசிகள்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியும் சேர்ந்து மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு டீமாக உருவாகுறாங்க. அந்த பன்னெண்டு டீம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் டீம். அந்த எந்த இதப்பெல்லாம் டெவில்ஸ் எல்லாம் வந்து மக்களை ரொம்ப கொடூரம் பண்ணுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் டீம் வந்து மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அது இப்போன்ட்டு இல்லை, அந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஹெல்ல மக்கள் கிட்ட இருந்து எப்படியோ காப்பாத்துறது இந்த பன்னெண்டு ஏஞ்சல்ஸ் தான் அப்படின்ட்டு நம்ம ஏஞ்சல்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க. அதோட ஹெட் ஒருத்தவங்க இருக்காங்க. பட் எப்போவுமே டெவில்ஸ் எல்லாம் அந்த ஏஞ்சல்ஸை அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். ஏஞ்சல்ஸ் தான் இந்த உலகத்தையே ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க அதோட ஹெட்டை தான் காட்டுறாங்க. சும்மா டைகர் வேஷம் போட்டு நடந்து வராங்க பார்த்தீங்களா. இவங்க யாருன்னு நினைச்சீங்க? உங்களோட ஃபேவரட் தான், நம்மளோட ஃபேவரட் தான். அங்கே ஒருத்தன் உட்காந்துட்டு யாரா நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, என்ன அதுக்குள்ள மறந்துட்டீங்களா சார் அப்படின்ட்டு வராரு நம்மளோட மெயின் ஹீரோ சீஃப். அவர் வந்த உடனே சரி என்ன இந்த பக்கம் இப்பெல்லாம் தேடி வந்திருக்கீங்க, நான் கூட உங்களை நிறையா ட்ரை பண்ணணும்னு முடிச்சேன் பட் முடியல, அதான் பார்க்கலான்ட்டு வந்துட்டேன் இருக்க, நான் ஜெயிலில் இருக்கேன் அதனால தான் உங்களை பார்க்க முடியாது அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்குறான். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ஏஞ்சல் லோன் ஆப்பில் நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்கன்ட்டு, இதுக்கு மேலே சேர்த்து போட்டால் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வட்டி ஏறும், அதனால கொஞ்சம் நீங்கள் சைன் போட்டிங்கன்னா அந்த வட்டியெல்லாம் கழிச்சிட்டு உங்கள் அடமானம் பாத்திரம் எல்லாத்தையும் நான் எடுத்துப்பேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கேங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இது ஜெயிலுக்குள்ளையா, ஜெயிலுக்குள்ளெல்லாம் சைலெல்லாம் போட முடியாது, நானே கொஞ்ச நாள் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒழிச்சு உங்ககிட்ட பணம் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு இருக்க. உட்காந்துருக்கவன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவன் ஏதோ ஒரு பெரிய மாஃபியா மாதிரி தான். சரி நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், கடைசியாக சொல்கிறேன், நூறு வருஷமாக நானும் பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த தக்ஸு கேங்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து, ஆனால் அவங்க கிட்ட இருந்து நான் ஒரு டைம் கூட பணம் வாங்காமல் போனதில்லை, அதே தான் உங்களுக்காகவும் கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்காமல் விட மாட்டேன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லிட்டு போயிட்டு இருக்க. அவர் நூறு வருஷமாக இருக்கீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாக தான் இருப்பீங்க அப்படின்ட்டு என்னடா இவன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கான். ஆல் the best, நான் சொல்கிறது ஜோக்கா இல்லையான்னு உங்களுக்கு அப்போ புரியும்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா யாருக்கோ கால் பண்ணி இவனுக்கு பெயிலுக்கு ஏற்பாடு பண்ண அப்படின்ட்டு இருக்க. இவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருப்பான் போல, கரெக்டாக பாய்ஸ் கண்டிப்பாக பண்ணிடுறேன்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா பெயில் போட்டு விட்டுறான். இவரோட ஏஞ்சல் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க கால் போட்டு இந்த மாதிரி லோன் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த அம்மா என்ன சார் நீங்கள் எதனா கொலை பண்ணியிருக்கீங்களா, உங்கள் மேலே எதனா கேஸ் இருக்கா அப்படின்ட்டு ஏதோ போலீஸ் விசாரிக்கிற மாதிரியே விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அவன் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு சொன்னானே, அப்படின்னா சாரி சார் எங்களால் உங்களுக்கு லோன் கொடுக்க முடியாது, எங்ககிட்ட இருந்தால் நீங்கள் லோன் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் எதனா ஒரு தப்பு பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு அந்த அம்மா பேசிக்கிட்டு இங்கே இன்னொரு அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளோட ஹீரோ இருக்கார்ல அவர் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் ஒர்க் அவுட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க எல்லாத்துக்கும் ஒரு லொக்கேஷன் ஸ்டேர் ஆகுது, இதோ இந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்ட்டு. கண்டிப்பாக கைஸ் இப்போ நமக்கு வேலை வந்துருச்சு எல்லாரும் வந்துருங்க அப்படின்ட்டு அவன் ஏதோ பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருப்பான் போல.
இப்போ நம்ம அவனை கண்டுபிடிச்சாகணும், இப்போ தான் லொக்கேஷன் ஷேர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இருக்க அவ்வளோ ஏன் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்ட்டு எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தோனியை காணோம் அப்படின்ட்டு இருக்க தோனி அந்த இடத்துக்கு வந்துருவான்ட்டு இருக்காங்க. இங்கே தோனியை தான் காட்டுறாங்க. என்னோட வேலை ஸ்டார்டடா அப்படின்ட்டு மேலேருந்து கீழே குதிக்கிறான் பாருங்க, அவ்வளோ ஜம்ப் பண்ணுறான். இதுலேயே தெரியுது இவங்களாம் ஹியூமன்ஸ் இல்லை அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேசனுக்கு கால் வருது. வந்த உடனே யாரோ ஒருத்தங்க, டேய் எப்படா இருக்க, நேற்று கூட என்னோட நீ கனவுலெல்லாம் வந்த, உனக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி கனவு கண்ட, என்ன நல்லா தானே இருக்க, நான் கூட பதறி அடிச்சிட்டேன் அப்படின்ட்டு இருக்க, எனக்கு வேலை இருக்குது ஃபோனை வை அப்படின்னு தேசன் நான் ஒன்றும் பணத்தையே உன்னை கலெக்ட் பண்ணலன்ட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஏ என்னை பார்த்தா உனக்கு என்ன பணம் கொடுக்குற மாதிரியா இருக்குது, நான் அதை கேட்கவா கூப்பிட்டேன் அப்படின்ட்டு இருக்க, நான் அப்புறமா சொல்கிறேன்டா, நிஜமா இந்த வாரம் வசூலே இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஓகே, உனக்கே தெரியும்ல டிடெக்டிவ் வாழ்க்கைலாம் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு, நான் பாவம் அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசுகிற கூட நேரம் இல்லை, அதனால தான் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன உடம்புல ஓகே தானே, நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா அந்த காப்பாற்றிருப்பாங்களே நிறையா மக்களை, பழங்காலத்து மக்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க ஆள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரையிற மாதிரி இருக்க தேசன். ஆமாடா நூறு வருஷமாக உன் கூட இருக்கேன்ல, நான் உன் ஃப்ரெண்டு தானே, எனக்கு ஒரு உதவி கூட செய்ய மாட்டேங்கிறியா, உன்னை நினச்சா அக்கறப்பட்டா ஏன் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு இந்த ஆள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துகிட்டே ஷாப்பிங் பண்ணிகிட்டே நல்லா விசாரிச்சுட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா சரி இரு போட்டு தொலைற அப்படின்ட்டு தேசனும் பார்த்தீங்கன்னா கடைசியில் பணத்தை மாற்றி விட்டுட்டாங்க. சரிடா இனிமேல் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, பார்த்து ஜாக்கிரதையா இருன்ட்டு இந்த ஆள் ஃபோனை வச்சதுக்கப்புறம் இவருக்கு மனசில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குமே, இவர் பேரை நம்ம அங்கிள்னு வச்சுக்கலாம், கீழே நான் ஷாப்பிங் பண்ணுறேன் அங்கே இன்னும் இருக்குதானன்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ஏதோ கொடூரமான பாம்பு பூச்சின்ட்டு இருக்க எல்லா கொடூரத்தையும் காட்டிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்பை பார்த்தாலே தெரியுது ஏதோ பழமையான ஷாப் அப்படின்ட்டு. அப்புறம் தான் இதை நல்லா காட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருத்துவன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. அவர் வெளியே உட்காந்து டைப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த ரிசப்ஷனிஸ்டாக ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது கரெக்டாக குரூப் கால் வருது. என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது இந்த மாதிரி சீக்கிரமாக எல்லாம் அசம்பிளாக இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு இந்த லெஜண்ட் குரூப்லாம் இருக்கும்ல அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏதோ பேஷண்ட் கத்துற மாதிரி இருக்கு. அப்புறம் தான் தெரியுது அது அவனுக்கு சுளுக்கெடுத்த சவுண்ட் அப்படின்ட்டு. அவ பார்த்தீங்கன்னா ஏதோ கொலை பண்ற மாதிரி கழுத்தை ஒரே திருவா திருப்பி போட்டுட்டு இருக்க இருக்க பேஷண்ட் எல்லாம் எனக்கு உயிர்தாமா முக்கியம்ட்டு குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ டைம் சொல்றது பார்த்து பண்ணுன்ட்டு, ஏன் ஷீலா இப்படி கேட்கவே மாட்டேன்ட்டு இருக்க. அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காலில் நடக்க கூட முடியல, இருந்தாலும் வீல் சேரை வச்சுட்டு உயிரை காப்பாற்றிக்கலான்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ரிசப்ஷனிஸ்ட் இருக்கார்ல, இவர் பேர் பிகின்னு வச்சுக்கலாம், அவரை கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளோ டைம் சொல்றது இந்த மாதிரி வன்முறையெல்லாம் ஹேண்டில் பண்ணாத அப்படின்ட்டு, ஆன்ஷியன் மெத்தட்லாம் வேண்டாம், எதாக இருந்தாலும் நீ டேப்லெட்லேயே பார்த்துக்கோ, அதுலேயே முடிச்சிடு அப்படிங்கிறாங்க. ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டான்ல அவன் நல்லா எந்திரிச்சு ஆக்டிவாக இருக்கான். இது வரைக்கும் எனக்கு இப்படிலாம் ஒன்றும் நடந்ததே இல்லை, உன் நிஜமாலுமே மேஜிக் பண்ண மாதிரி இருக்கு, எனக்கு தலையில் வேற ஏதோ ப்ராப்ளம் கூட இருந்துச்சு, பட் இப்போ எல்லாமே கிளியரான மாதிரி இருக்கு, ரொம்ப சூப்பராக பண்ணீங்க, ரொம்பவே thanks அப்படின்ட்டு இருக்க. ஷீலா பார்த்தீங்கன்னா இதான் என்னோட கலங்குற மாதிரி நின்றுட்டு இருக்கா. அதாவது இது எங்களுக்கு கடமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஃபீஸ் கேட்குறாங்க. ஃபீஸ் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப கம்மியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கம்மியாக ட்ரீட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு இருக்க, எங்களுக்கு மக்களோட உயிர் தான் முக்கியம், உங்களோட நலன் தான் முக்கியங்கிற மாதிரி ரொம்ப சேவை பண்ணுற மாதிரியே நடத்திட்டு இருக்க. அடுத்த பேஷண்ட்டை ஷீலா பார்க்குறா பாருங்க. அவன் பார்த்தீங்கன்னா அம்மா தாயை விட்டுருமா அப்படின்ட்டு கொஞ்சம் கதறிக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்ட்டு இவர் ரெண்டு திருவு திருவா பாருங்க. அரை மணி நேரம் கழிச்சு அவரும் ஜாலியாக எழுந்திரிச்சு நடந்துட்டு இருக்காங்க. இங்கே அங்கிளை கட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு இருக்க அந்த அம்மாவை கேட்குறாங்க, என்ன சார் இன்ஸ்டால்மெண்ட்ல இது போட்டுக்கிட்டா அப்படின்ட்டு. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்ததே ஒரு அஞ்சு லட்சத்துக்கு பக்கம் எடுத்திருக்காரு. இன்ஸ்டால்மெண்ட்ல என்னோட அகலாதிலே இல்லை மேடம், ஒரே கார்டு தான், ஒரே ஸ்வைப்பு தான் அப்படின்ட்டு இருக்க சீஃபோட பணம் எல்லாத்தையும் ஒரே ஸ்வைப்பாக ஸ்வைப் பண்ணிக்கிட்டு அங்கிள் பார்த்தீங்கன்னா ஏதோ குழந்தைகளை எடுக்கிற இடத்த பார்க்க வந்திருக்காங்க. அங்கே குழந்தைகளை கவனிச்சுக்கிட்டு இருக்க அங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் புலி அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப ஆன்ஷியன் கட்டுக்கதைன்னு சொல்லுவாங்களே அதை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நடத்துகிறவங்கள தான் அங்கிள் பார்க்க வந்திருக்காங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அங்கிள் பார்த்தோன்னே டக்குன்னு கதையை நிறுத்திட்டு அடுத்து நம்ம மீட் பண்ணலான்ட்டு அங்கிளை பார்க்கலான்ட்டு வந்திருக்காங்க. பட் அங்கிள் பாத்தியா உனக்காக நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன்ட்டு அவ்வளோ ஆசையாக சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நான் உனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு தெரியுமான் இருக்க, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்ட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டா. ஏன் இப்படி பேசுகிற எப்படின்னு கேட்டுட்டு இருக்க, எல்லாமே நீங்கள் சீஃபோட பணத்தில் தானே வாங்கியிருக்கீங்க, பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு இருக்கா. நம்மளும் தானே அந்த டீமில் இருக்கோம், அதெல்லாம் அவனுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவன் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நீ எப்போ வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருக்காத, எனக்கு எல்லாரும் சேரணும், எனக்கு அது ஒரு ஆசை இருக்கும் தானே அப்படின்ட்டு இருக்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் எல்லாம் அப்படியே குடுகுடு நெஞ்சு போயிட்டு இருக்கு. இவர் எவ்வளவோ கொத்துறாரு அங்கிள், ஆனால் அந்த பொண்ணு காதில் வாங்குற மாதிரி தெரியல, அந்த பொருளையும் எடுக்காம போயிட்டு இருக்கு. இன்னும் அவ கண்ட கனவை என்கிட்ட மறைச்சிட்டு தான் இருக்கா, என்ன கனவு கண்டான்ட்டு என்கிட்ட கூட சொல்ல மாட்டான்ட்டு இருக்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஏதோ ரொம்ப பதட்டமாவே தான் சுத்திக்கிட்டு இருக்கா. கையில ஏதோ ஒரு தாயத்து இருக்கு, அதை அடிக்கடி எடுத்து பார்த்துட்டு அப்படியே இந்த பொண்ணு செக் பண்ணிக்கிட்டே இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ பசங்க எல்லாம் சேர்ந்து சரக்கடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவன் பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, ஜெயிலில் இருந்திருப்பான்ல அவன் தான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு கூட அவனோட சைட் பார்ட்டிஸ் இருக்குல்ல எல்லாத்தையும் உட்கார வச்சு ஜாலியாக ஜம்முன்னு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி என்னென்னலாம் அவன் சாகசம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போடணும் அது எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாமே சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு அவன் சைடுலேருந்து ஃப்ரெண்டு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்க கரெக்டாக அவனுக்கு கால் வருது. தேசன் இருக்கார்ல அவர் தான், என்னடா வெளியே வந்துட்ட போலன்னு இருக்க, ஆமா எனக்கு எப்படி பெயில் கிடைச்சதுன்னு என்னாலேயே நம்ப முடியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் இவனுக்கே புரியுது எல்லாமே தேசனோட வேலை தான் அப்படின்ட்டு. பணத்தை கலெக்ட் பண்றதுக்கு எனக்கு பெயில் கொடுக்குற அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமாடா எனக்கு வேற வழி தெரியல, இப்போ நான் வந்து பணத்தை கலெக்ட் பண்ணலாம்ல, வெயிட் பண்ணு நான் வந்துகிட்டு இருக்கேன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காங்க. இவன் உடனே எல்லாத்தையும் வீட்டுக்கு கிளம்ப சொல்றான் அந்த சைட்ஸ் எல்லாம். தேசன் இங்கே வரப்போறான், இங்கே ஒரு பெரிய கலவரம் நடக்க போகுது, நீங்க யாருமே அதை பார்க்கக்கூடாது, வீட்டுக்கு போய் பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஒப்பா அதை எப்படி நான் பார்க்காம இருக்க முடியும்னு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கு. உனக்கு நான் வீட்டில் இன்னொரு நாள் ஃபைட் போட்டு காட்டுறேன், தோ என் கூட பெரிய ஃபைட்டர்லாம் இருக்கான் பாரு, நடக்கிறதே இங்கே வேற, கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோ, கலவரத்தில் நீ மாட்டிக்காதன்ட்டு இவன் ஏதோ அக்கறையா இருக்கிற மாதிரியே அந்த பொண்ணு அனுப்பி வச்சுட்டு இருக்க. சரி நான் போறேன், நெக்ஸ்ட் டைம் எனக்கு சண்டை போட்டு காட்டணும் புரியுதான்னு இருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க டீம்ல எவ்வளோ மெம்பர்ஸ் வராங்க அப்படின்ட்டு அவனோட ஆள் இருப்பான்ல அவன் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவன் ஆல்ரெடி முன்னாடியே போய் அந்த இடத்துல வேவு பார்த்துட்டு இருக்க. சீஃபும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துடுறேன், ஆனால் வரக்குள்ள எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிடுங்க அப்படின்ட்டு சீஃபும் ஒரு பக்கம் களத்தில் இறங்கிட்டாரு. அங்கே உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது ஒரு இருபது பேர் பக்கம் ஒட்டிக்கா வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் சீஃப் பார்த்தீங்கன்னா ஒத்த ஆளாக எல்லாத்தையும் அடிக்கிறாரு. எத்தனை பேர் வந்தாலும் சரி அப்படியே பறந்து பறந்து இவர் அடிச்சுக்கிட்டு இருக்க அடிச்சு அடிச்சு வந்தவங்க எல்லாத்துக்குமே ஓஞ்சிட்டாரு. ஆனால் சீஃப் பார்த்தீங்கன்னா இன்னும் அதே எனர்ஜியோட விளையாடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவன் தப்பிச்சு போகலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு அசிஸ்டன்ட் இருப்பார்ல அவன் தான். சீஃப் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவன் உள்ளுக்குள்ள போய் கரெக்டாக பணம் இருக்குல்ல அந்த பெட்டியை லாக் பண்ணலான்ட்டு போயிட்டு இருக்க அதை எடுத்துக்க சீஃபும் வந்துட்டாங்க. என்னடா பண்ற வரட்டாமாமே அப்படின்ட்டு நம்ம சீஃப் வந்துகிட்டு இருக்க ஒரு நிமிஷம் இரு அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை எல்லாம் நீயே எடுத்துக்கோங்க சீஃப், என்ன மட்டும் உயிரோடு விட்டுருங்க அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா காலை பிடிக்காத குறைய கெஞ்சிட்டு இருக்கான். அந்த பயம் இருக்கட்டும் நான் முதலையே சொன்னேன்ட்டு சீஃப் பார்த்தீங்கன்னா சேர்ல உட்காந்துட்டு எவ்வளோ வட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கூடு அப்படின்ட்டு அவன் கிட்ட என்னென்னலாம் கணக்கு இருக்கோ எல்லாத்தையும் கரெக்டாக சரி பண்ணிடுறாரு.
எல்லாம் ஷூட் கேஸில் போட்டு வாங்கினதுக்கப்புறம் இந்தா இதில் ஒரு சைன் பண்ணு, பாதி வெட்டிக்கு யாரு கொடுப்பா உங்கள் அப்பாவா அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அவனை பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். சீஃப் ஒரு கந்து வெட்டியை முடிச்சுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அனுப்பியிருப்பாங்களே அவனை ட்ராக் பண்ணலான்ட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. மறுபடியும் அவன் இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது எதுக்கோ ஜாக்கிரதையாக இருங்க, ஏன்னா அவன் நல்லா பெரிய ஆள், நல்ல ஆளுகளெல்லாம் வச்சிருப்பான் அப்படின்ட்டு எல்லாம் ரைட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவனுங்களும் பேசிட்டு தான் இருக்கானுங்க மேலே. இவங்க பார்த்தீங்கன்னா தோனியெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கான்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஏஞ்சல் அகாடமிலேருந்து பணம் வாங்கியிருக்கேன், ஆனால் நான்லாம் திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் ஏமாற்ற தான் போகிறேன், பட் நீங்கள் இந்த டைம் அவனுக்கு யாராச்சும் தேடி வந்தாங்கன்னா பிடிச்சி அவனுங்களை போட்டுருங்க, யாரையுமே ஏவு பார்த்துட்டு இருக்காதீங்கன்ட்டு அந்த தலைவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்க. இவனுங்கெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு தான் இருக்கானுங்க, என்ன திமிருந்தா எங்கள் கம்பெனிகிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்தடா போப்பா அப்படின்ட்டு தோனி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இறங்கிட்டான் களத்தில். நீங்கள் எங்கே இருங்க கேர்ள்ஸ், நான் போய் மேட்டர் முடிச்சுட்டு வரேன்ட்டு தோனி பார்த்தீங்கன்னா அப்படியே நைஸாக நகர்ந்துட்டு இருக்க. அங்கே அவனுங்கெல்லாம் வர மாதிரி தெரியுது. எவன் வந்தாலும் சரி ஒரே அடியாக அடிச்சிடலான்ட்டு இவன் உஷாராக நிற்கிறான். பட் அந்த இடத்துக்கு கென் இருக்கால அவ வந்து நின்றுட்டுருக்கா. இங்கே நீ ஏன்டி பண்ணுற அப்படின்ட்டு இருக்க கூட பப்பியும் நின்றுட்டு இருக்கா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லாத்தையும் ஆல்ரெடி ஆட்டம் போட்டு காலி பண்ணிட்டாங்க. உங்களுக்குள்ள அந்த ஹெட் இருக்கான்ல அவன் கேம்லிங் ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த கேம்லிங்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ராடு வேலை தான். இருக்க எல்லாத்துக்கிட்டையும் வேணும்னே இவங்க ஆளுகளை கலக்க வச்சு அந்த பணத்தெல்லாம் சுருட்டிட்டு இருக்க அங்கே எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருந்தா புகழையிடவே வராதீங்கடா போங்கடாட்டு இருக்க. இந்த தோனி பார்த்தீங்கன்னா எப்படியோ அந்த இடத்துக்கு வந்துட்டான். வந்த உடனே அவன் டே நம்ம ஜெயிச்சிட்டோம், இன்னைக்கு எவ்வளோ பணம் ஜெயிச்சோன்னு தெரியுமான்ட்டு சீஃப் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டம் போட்டுட்டு அவங்க சீஃப் வந்துக்கிட்டு இருக்க. மூணு பேர் கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. ஒரே அடிதான் அடிப்பாங்க பாருங்க. அப்படியே பறந்து பறந்த மூணு பேரும் அவங்களோட சாகசெல்லாம் காட்டிட்டு இருக்க. கென்னெல்லாம் சும்மா சரியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. சும்மா வெறியில மூணு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. நூறு பேர் வந்தாலும் மூணு பேரும் பறந்து பறந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் சூப்பர் ஹியூமன்ஸ் தானே. அப்படியே இவங்களும் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்க எத்தனை பேர்னாலையும் ஓடவும் முடியல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சீஃபையும் கடைசியில் லாக் பண்ணிடுறாங்க. என்னதான் சொல்றது உனக்கு, பணம் கொடுக்காத போகாத அப்படின்ட்டு அவனை லாக் பண்ணி அவனுடைய படுக்கையிலேயே போட்டுட்டு இருக்க எல்லா பணத்தையும் எடுத்துடுறாங்க. பட் இவங்க பணம் எடுத்தாலும் சரி அந்த சீஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே சாகிற நிலைமையில இருக்கான். ஆனால் இதை பற்றி என்னெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படல. அவ தான் எல்லாத்தையும் அடிச்சு போட்டா. நமக்கு தேவை பணம் தானே, அதை எடுத்துட்டீங்களா, சீக்கிரமா வாங்க போகலாம் அப்படின்ட்டு எல்லாமே பணத்தை எடுத்துட்டு கிளம்புற வழியிலே இருக்காங்க. போகிற வழியில கூட விட மாட்டேங்கிறாங்க. அங்கே தோனியெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வருவீங்களா வாங்கடான்ட்டு அவனும் போரே ஃபைட்டு சீட் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட போகும் கைஸ். கடைசியில் அதோட ஹெட்டே டே பணம் தானடா எடுத்துட்டு போங்கடா விடுகடா அப்படின்ட்டு இருக்க. அப்புறம் எதுக்குடா எங்களை அலைய விட்டுட்டு கென்னு பார்த்தீங்கன்னா ஒரே அலையாக அடிச்சிடுறா. இந்த படி பணம் எடுத்துட்டா வா போலாம் அப்படின்ட்டு நம்மளோட வேலை முடிச்சு அவ பிகின்ட்டு எல்லாருமே சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு இருக்க. அங்கே உட்காந்து பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவம் இந்த டைம் கழுத்தை திருப்பி பார்க்குறான், கழுத்து திருப்ப மாட்டேங்குது. அதெல்லாம் திருப்பாது, ஏன்னா அடிச்சதுனால என்னோட வேலை முடிஞ்சுச்சு, சரி வாங்க கிளம்பலான்ட்டு எல்லாம் கிளம்புற பிளான்ல போட்டுட்டு இருக்க. அங்கே சீஃபும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பணத்தை எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்போ கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு பாட்டிமா கடையில் நிறுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீஃபை பார்த்த உடனே சரி பாட்டிமாக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம், ஏதோ அஞ்சு வயசு குழந்தை பார்ப்பாங்களே அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ அங்கிள் வந்தீங்க அப்படின்ட்டு அவங்க அங்கிள் அங்கிள்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே தெரியும் போல, உங்க இவ்வளோ நாள் நான் அங்கே வருவேன் வருவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஏன் இவ்வளோ நாள் வரலன்ட்டு இருக்க, அது எனக்கு சரியான வேலை அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் உடம்ப பார்த்துக்கிறீங்களா இல்லையா, எப்போ பார்த்தாலும் சரி சும்மா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே சுத்தாதீங்கன்ட்டு இருக்க. அதெல்லாம் என்ன இவ்வளோ வருஷம் நான் இருக்கேன் எனக்கு இந்த தொழிலில் எனக்கு தெரியாதான்ட்டு கேட்டுட்டு இருக்காரு சீஃப்.
இருந்தாலும் நீங்கள் இப்படி தான் உங்கள் உடம்ப பார்த்துக்கவே மாட்டீங்க, மற்றவங்கள பற்றி தான் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்ட்டு இருக்க அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே என்னால் ஹியூமன்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, நான் அந்த விஷயத்தை எப்போவோ விட்டுட்டேன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னையும் எங்கள் அம்மாவையும் அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் தானே ப்ரொடெக்ட் பண்ணீங்க, நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், அப்போ எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும், நீங்கள் மட்டும் வந்து அவங்க கூட சண்டை போடலன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும், அந்த திருடங்கிட்ட இருந்து என்னையும் எங்கள் அம்மாவையும் நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க அப்படின்ட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ நன்றி கடன் வச்சிருக்காங்களோ அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஹியூமன்ஸும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சீஃப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அது எனக்கு தெரியும், அதனால தான் நான் பேசுகிற ஒரே ஹியூமன் நீ தான் அப்படின்ட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே மனசுக்குள்ளே கொஞ்சம் அன்பு வச்சிருப்போம், நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சீஃப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருக்காதீங்க, கொஞ்சமாச்சும் மாறுங்க, உங்கள் வாழ்க்கை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு பாட்டி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் நீ நல்லா வளர்ந்துட்ட போல அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஏதோ குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நான் உங்களுக்கு கட்டித்தரேன் அப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் வேணாம் சொன்னால் கேளு அப்படின்ட்டு பாட்டிக்கிட்ட இவர் கத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் கட்டித்தருவேன் அப்படின்னு பாட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, என்ன தைரியம் உனக்கு, மூத்தவங்க வயசுலன்னு கூட பார்க்காம பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு ஒரு அங்கிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாத்தா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. யோ என்னையா நீ என் மேலேயே கை வைக்கிற அப்படின்னு சீஃபு கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமா நீ யாரு பெரிய இவனா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு தெரியாதா நீ மேக் புக் தானே அப்படின்ட்டு இருக்க, ஆமா என் பேர் உனக்கு எப்படி தெரியும் இருக்க, உனக்கு டெய்லி ஸ்கூல் போகும்போது இந்த அடியாளுகளாக வரக்கூடாதுன்னு ஒருத்தன் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பான், அவனையா மறந்துட்ட அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் தேசனா இது என்ன நீங்கள் இவ்வளோ வருஷம் ஆகி அப்படியே இருக்கீங்க, இன்னும் ஆளே மாறலையே அப்படின்ட்டு அந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு குழந்தை மாதிரி நம்ம தேசனை கட்டி பிடிச்சிட்டு இருக்க பாட்டி இதெல்லாம் பார்த்து நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பான்னு சிரிச்சுட்டு இவ்வளோ வயசு ஆயிடுச்சு அவனுக்கிட்ட ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கன்ட்டு அவங்களோட காமெடியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கிள் இருக்கார்ல, அவர் தான் டிடெக்டிவ் ஆச்சு, அவர் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. பட் அப்போ தான் நியூஸ் பார்க்குறாங்க. ஏதோ நியூஸில் இந்த பழங்காலத்து வருஷத்து ஆயிரம் வருஷ பொருள் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு சுரங்கத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், அதுலேருந்து நிறைய கற்கள்லாம் மீட்கப்பட்டுச்சு அப்படின்ட்டு அங்கிருந்து எடுத்த பொருள் எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீஃப் பார்த்துக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அங்கிருந்து சாம்பிளுக்கு ஒரு கல் எடுக்கிறாங்க. பட் அந்த கல் எடுத்து டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியுது அந்த கல்லை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெஸ்ட் ரிசல்ட்டையும் காட்ட மாட்டேங்குது. என்னடா இது இப்படி ஒரு கல்லை நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு அங்கே இருக்க சயின்டிஸ்டே பார்த்தீங்கன்னா மண்டையை பிச்சுட்டு அந்த கல்லை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ் ஃபர்ஸ்ட் எபிசோட் ஃபுல்லாமே இன்ட்ரடக்ஷன், அவங்க அவங்க ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, இந்த டீம் எல்லாம் எப்படின்ட்டு அதை குடிக்கிறதுலேயே முடிச்சிருப்பாங்க. பட் செகண்ட் எபிசோடோட ஃபைனலில் தான் கைஸ் தெரியும். அப்படியே வில்லன் வில்லன் ஒருத்தனை கூட்டிகிட்டு வருவாங்க பாருங்க. நான் நீங்கள் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களோட ஃபேவரட் ஹீரோவை தான் இந்த டைம் வில்லனாக வர போகிறாங்க. இதில் பன்னெண்டு எபிசோடில் ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு லீடை கூட்டிகிட்டு வந்து அப்படியே அசத்திருப்பாருங்க பாருங்க. அந்த மாதிரி பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் தான் அந்த கல் என்னாச்சு, அந்த கல்லோட கதை என்ன, இவங்களோட பழங்கால வரலாறு என்னன்ட்டு அப்படியே படிப்படியாக ட்விஸ்ட்டோடு சேர்ந்து உடைப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டிஸ்.